ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பராக சிம்பிளான ரச சாதம் குக்கரில் எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது பண்ணுறதுக்கு அரிசி, பருப்பு இதை ஃபஸ்ட்டு தனியாக நல்லா ஒரு 2 or 3 time தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கணும். ஆக்சுவலாக நான் வந்துட்டு நான் அளந்து வச்சுருக்கேன் அந்த ஆளாக்கு, ஒரு ஆளாக்கு அரிசிக்கு கொஞ்சமாக பருப்பு எடுத்திருக்கேன். நிறைய பருப்பு எடுத்தால் பருப்பு சாதம் மாதிரி ஆயிரும். ஸோ கொஞ்சமாக எடுத்து 3 டைம் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ரெண்டையும் ஒன்றா ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து நீங்கள் ஊற வைக்கணும். அந்த 20 மினிட்ஸ் வந்து இது வந்து நல்ல வாட்டர்லேயே வாஷ் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். சமைக்கிறதுக்குமே இந்த தண்ணியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா தண்ணி விட்டுட்டு அது ஒரு 20 மினிட்ஸ் வந்துட்டு ஊற வச்சுக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் இருக்கும். ஆக்சுவலாக இந்த சாதம் வந்துட்டு காய்ச்சலில் வீட்டில் நல்லா இருமல், கோல்டு அப்படி இருக்கிற டைமில் வந்து நம்ம செஞ்சு கொடுத்தா நல்லா ரிலீஃப் ஆகும். இது பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் ஒரு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 2 டீஸ்பூன் வந்து மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய், 2 நல்லா பழுத்த தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், 5-6 பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம், வத்தல், அப்புறம் இன்னும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஏன் கட் பண்ணி வச்சுருக்கேன்னா தாளிக்கிறப்ப யூஸ் பண்ணுறதுக்காக. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. இது கூட என்ன பண்ணுங்க அப்படின்னா கொஞ்சம் முழு மல்லி இருக்குல்ல, அந்த மல்லியை வந்து கொஞ்சம் ரொம்ப வேண்டாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மசாலா அரைக்கிறப்போ லைட்டாக வறுத்துட்டு அது கூட சேர்ந்து அரைச்சா சூப்பராக இருக்கும். மாதிரி புளியும் கொஞ்சம் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா எப்பவும் போல் கடுகு ஃபஸ்ட்டு போட வேண்டியதான். கடுகு கொஞ்சம் பொடிகிற வரைக்கும், நல்லா பொடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் நம்ம அதில் நறுக்கி வச்சுருந்த பார்த்தோம்ல, அந்த சின்ன வெங்காயத்தை வந்து கொஞ்சம் போட்டுக்கணும். கொஞ்சம் லைட்டாக நிறம் ஆகிற வரைக்கும் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் ஒரு 3 வத்தல் வச்சுருந்தோம்ல, அந்த வத்தலை நல்லா கிள்ளி இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இதை வந்து நல்லா நம்ம கிண்டி விடணும். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வைக்கணும். இல்லைனா 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ரொம்பவும் கருக விட்டுறக்கூடாது, அதுக்காக பச்சையாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா ஆல்ரெடி 2 தக்காளி நம்ம அறுத்து வச்சுருந்தோம்ல, அந்த 2 தக்காளி வெட்டி வச்சுருந்ததையும் உள்ளே நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இது நல்லா வதங்கணும். அந்த தக்காளி வந்துட்டு நல்லா வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அந்த டைமில் நம்ம ரசத்துக்கு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வச்சுருந்தோம்ல மிளகு, ஜீரகம், பூண்டு, இந்த எல்லா பொருளையும் உள்ளே ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி கொஞ்சம் மல்லி தனியாக வச்சுருப்பேன், அதையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கிரைண்ட் பண்ணிக்க வேண்டியதான். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு பார்த்துக்கணும். அப்போ தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா முழுசு முழுசாக இருக்கும். ஸோ நல்லா நமக்கு தெரியும் கரண்டியை வச்சு பார்க்குறப்போ. அதுக்கப்புறமா இந்த ரசத்துக்கு அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே போடணும்.
போட்டு இதையுமே நல்லா நம்ம கிண்டி விடணும். ஆக்சுவலாக மேக்ஸிமம் நிறைய பேர் மிக்சியில் அரைக்க மாட்டாங்க. நம்ம அந்த கல் இருக்குல்ல, அதில் வச்சு நச்சு போடுவாங்க. பட் நான் வந்து மிக்சியில் அரைச்சிட்டேன். அதுக்கப்புறமா மஞ்சள் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெருங்காயம். நான் ஆக்சுவலாக இன்றைக்கி இந்த எல்ஜியில் உள்ள பெருங்காய பொடி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து இந்த முழுசாக இருக்கும்ல, அந்த பெருங்காயை கட்டி யூஸ் பண்ணுறதா இருந்ததுன்னா மசாலா அரைக்கிறோம்ல மிக்சியில், அந்த டைம்லேயே அது கூட ஒரு 2 கட்டி அப்படி 2-3 கட்டி சேர்த்துட்டு கொஞ்சம் நம்ம வந்து கொர கொரன்னு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். அதுவுமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சிருந்தால அதை நல்லா அதை தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு புளியை உள்ளே ஊற்றிக்காச்சு. இப்போ நல்லா நம்ம வந்துட்டு கிண்டி விட்டுக்க வேண்டியதான். இதை வந்து ஒரு 2 நிமிஷம், ரெண்டுலேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே வந்து நல்லா கொதிக்க விடணும். ஏன்னா அந்த புளி ஊற்றும் போது பச்சை ஸ்மெல் அடிக்கணும், அந்த புளியோட வாசம் இருக்கும்ல, அது போகிற வரைக்கும் நம்ம ஒரு 2-3 நிமிஷம், 2 நிமிஷம் போதும். நல்லா கொதிக்க விட்டுட்டு அது நல்லா கொதிச்சுட்டு இருக்கிறப்போ நம்ம ஆல்ரெடி அரிசி பருப்பு இதெல்லாம் ஊற வச்சுருந்தோம்ல, இதை எடுத்து உள்ளே வந்துட்டு ஆட் பண்ண வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக நான் வந்துட்டு எந்த அரிசி யூஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னா, அந்த சம்பா அரிசின்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்துட்டு அதுலேயே கொஞ்சம் உடஞ்சி உடஞ்சி இருக்கும். நான் வந்து அதை வாங்கி லைட்டாக மிக்சியில் கிரைண்ட் பண்ணிவிட்டு ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து ஊற வச்சு வச்சேன். காய்ச்சல் டைமில் இந்த அரிசி சாப்பிட்டோன்னா நம்ம கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். மற்ற ரைஸை விட இந்த ரைஸ் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த ரைஸ் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். எல்லா டைமும் யூஸ் பண்ண மாட்டேன். எப்போது ஃபீவர் இல்லை ரொம்ப முடியலை, கஞ்சி காய்க்கிறோம், அந்த மாதிரி டைமில் யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதுக்கு தேவையான தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். தண்ணி எப்படி ஆட் பண்ணணும் அப்படின்னா, எந்த டம்ளரில் நம்ம வந்துட்டு அரிசி எடுத்துக்கிட்டோமோ அதுக்கு 4 டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, 4 போக எக்ஸ்ட்ரா ஒரு 2 டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணேன். ஏன்னா நம்ம பருப்பும் நமக்கு நல்லா வேகணும், இந்த ரைஸும் நல்லா குழஞ்சி வந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த டைமில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்துட்டு நம்ம தேவையானது பார்த்துட்டு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். இது அந்த மாதிரி 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா எப்பவும் போல் குக்கரை மூடிட்டு மூடி போட்டுற வேண்டியதான். கரெக்டாக 5 விசில் வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு அதை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே மல்லி இலை போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ரச சாதம் ரெடி ஆயிரும். பிளேட்டில் வச்சு சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இருமல் சளி எல்லாமே போயிடும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.